அனைவருக்கும் வணக்கம். நன்மையும் தீமையும் கலந்ததுதான் வாழ்க்கை. இன்றைய காலகட்டத்தில் நண்பனும் எதிரியும் நம்ம பக்கத்திலேயே தான் இருப்பாங்க. நடைமுறை வாழ்க்கையில் ஒருத்தவங்க தன்னோட எதிரி யாருன்னு தெரிந்து கொள்வது ரொம்பவே அவசியம். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எதிரியை அழிக்க தான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு நன்மை செய்கிறவங்க யார், தீமை செய்கிறவங்க யாருங்கிற புரிதல் நமக்கு கட்டாயம் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எதிரியை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, நாம் அவங்கள பற்றி எதுவும் யோசிக்காமல் நம்மளோட வேலைகளை நம்ம சரியாக செஞ்சிட்ருப்போம். ஆனாலுமே அவங்க நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்துட்டு நமக்கு கெடுதல் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம சரிக்கு சமமாக நம்ம எதுவும் செய்யாமல் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த தெய்வத்தை நீங்கள் சரணடைந்தாலே போதும். அந்த தெய்வம் வேறு யாரும் இல்லை, நம் முருகப்பெருமான் தான். நம்ம முருகப்பெருமான் மந்திரம் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மற்ற தெய்வங்கள் எல்லாம் இருக்கும்போது நாம் முருகனை மட்டும் எதற்காக நம்ம சரணடையணும்? அவர் மட்டும்தான் நம்மளை எதிரிகளை நம்மளை நெருங்க விடாமல் காப்பாற்றுவாரா? மற்ற தெய்வங்கள் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் உங்கள் எல்லாருக்கும் வரலாம். ஆனால் எல்லா தெய்வங்களுமே காக்க தான் செய்வார்கள், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் சில தெய்வங்கள் சில விஷயங்களுக்கு ஒரு முதற் கடவுளாக இருப்பாங்க. அந்த வகையில் நம் கந்த பெருமான் எதிரிகளை இல்லாமலே செய்துவிடும் சூரசம்ஹார மூர்த்தியாக விளங்குறவர். அதனால் எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா முருகப்பெருமானை தான் நீங்கள் அணுக வேண்டும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த நாளில் இந்த மந்திரத்தை படிக்க தொடங்குறது ரொம்பவே சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நாம் மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்து தான் முருகப்பெருமான் முன் அமர்ந்து விளக்கேற்ற வேண்டும். பிறகு மலர்களால் அலங்கரித்த பிறகு ஏதாவது ஒரு சிறு நெய்வேத்தியம் வைத்து, அதாவது ஒரே ஒரு பேரிச்சை பழமாக கூட இருக்கலாம், ஏதோ உங்களால் இயன்ற ஒரு நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு படைத்துவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை படிக்க தொடங்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல தொடங்கும் போது அந்த எதிரி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தவராகவும் இருக்கலாம், தெரியாதவராகவும் இருக்கலாம். ஆனால் இந்த துன்பத்திற்கு நான் ஆளாகிட்ட முருகா, அந்த துன்பத்திலிருந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் இவ்வளவு மட்டும் நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட சொன்னாலே போதும். அந்த துன்பத்திற்கு காரணமானவங்களை உங்களிடம் சரணடையும்படி செய்யக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய மாபெரும் கடவுள் தான் நம்ம முருகப்பெருமான். இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்ய செவ்வாய்க்கிழமை தொடங்குவது போல முருகப்பெருமானுக்கு உகந்த பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், சஷ்டி இது போன்ற விசேஷ நாட்களில் தொடங்கினாலும் நல்லது. நீங்கள் மிகப்பெரிய தொல்லையில் இருக்கீங்க, இதை உடனே நான் செஞ்சாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்ச அன்னைக்கே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல தொடங்கலாம். இதில் தவறு எதுவுமே கிடையாது. முருகப்பெருமானின் பகை கடிதல் மந்திரம்.
நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களோட பிரச்சனைகளை உடனே முருகப்பெருமான் தீர்த்து வைத்து உங்களின் நிம்மதியான வாழ்வுக்கு வழிவகுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.